Hi everyone. So public exam 2024 வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. இன்னும் ஒரு வாரம் தான் எக்ஸாக்டாக இருக்குது. February 22ல் இருக்கீங்க. ப்ரிப்ரேஷன்ஸ் போயிட்டுருக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ இன்னும் 23லேருந்து 29னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 7 நாள். 7 நாளில் மார்ச் 1ஆம் தேதி வந்து தமிழ் எக்ஸாம். தமிழ் எக்ஸாமுக்கு எல்லாம் இம்பார்ட்டன்ட் நம்ம சேனலில் வரும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், public exam instruction, final minute instruction. நான் வந்து இது வந்து தமிழ் எக்ஸாம் முன்னாடி போடலாம்னு நினச்சேன். பட் ஆனால் வேண்டாம், இப்போவே அது இருக்கட்டும். நிறைய பேர்த்துக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் ஃபைனல் மினிட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எது கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிறத நான் கரெக்டாக சொல்ல போகிறேன். அதை நீங்கள் வந்து கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. Is a very very important. இது வந்து ஒரு எக்ஸாமில் நீங்கள் வந்து நல்லா பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு வழி. என்ன சார் ஃபைனல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன நல்லா பண்ண முடியும்? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க, ஆனால் கடைசி நிமிஷத்தில் அங்கே போய் ஏன் மறக்கிறீங்க? பேனிக், பயம். ஸோ அது எல்லாமே தான் காரணம். ஸோ இது எல்லாமே உட்படுத்தி தான் நான் பேச போகிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க இந்த வீடியோக்கு. ஸோ என்ன அப்படின்னா, public exam 2024க்கு இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்றுமே பெருசாக இல்லை. நீங்கள் வந்து 11th already எழுதியிருப்பீங்க, 12th standard, 10th standard, அதாவது 11th standard வந்து 10th standard எழுதுனா எழுதியிருப்பீங்க. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன் ஓரளவுக்கு தெரியும். என்னென்னா நான் சொல்லக்கூடிய ஒரு 5 விஷயம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி 1 hour before கிளம்புங்க. இது நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். 1 hour பிஃபோர்லேருந்தே கிளம்புங்க. ஒரு 9 மணிக்கு உங்களுக்கு 9:30 மணிக்கு அந்த ஹாலில் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் 8:30 மணிக்கே அங்கேருந்து கிளம்பிடுங்க. உங்கள் இடத்துலேருந்து பஸ்ஸுலேயோ இல்லையோ டூ வீலர்லையோ எப்படி போகிறது. ஸோ அதுக்கு முன்னாடி கிளம்புறதுக்கு முன்னாடி ரெண்டாவது விஷயம். அது என்ன சார் ரெண்டாவது விஷயம்? கிளம்புறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் ஏன்னா நீங்கள் எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்களான்னு சொல்லி முன்னாடி நாளே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நைட்டே உங்கள் பேகுக்குள்ளே எல்லாமே எடுத்து வச்சிட்டிங்களான்னு செக் பண்ணுங்கள். ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் materials, pen, pencil, scale, rubber, அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? ப்ரோ சர்க்கிள், என்னெல்லாம் உபகரணங்கள் வேணுமோ அதெல்லாமே ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வேறு எதுவுமே பவுச்சு கிவுச்செல்லாம் வேணாம், ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஹால் டிக்கெட் ஆப்வியஸ்லி உங்களுடைய இதிலே தந்துடுவாங்க, உங்களுடைய சென்டர்லேயே தந்துடுவாங்க. அப்படி ஹால் டிக்கெட் நீங்கள் எடுக்கிற மாதிரி ப்ரைவேட் ஸ்டூடெண்ட்ஸில் எடுக்கிற மாதிரி இருந்தால் மறக்காமல் எடுத்துகிட்டு போயிருங்க. நைட்டே எடுத்து பேக்கில் வச்சுருங்க, அப்போ தான் மறக்காது. ஸோ அவ்வளோதான் நான் சொல்லக்கூடியது. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? Exam fear. நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க, காலேஜோட முழுக்க எல்லாம் படித்து கடகடன்னு 1 மார்க்லாம் படிச்சுட்டு போயிருப்பீங்க. அந்த நீ கடைசி நிமிஷம் தான் 1 மார்க்கே பார்ப்பானுங்க நிறைய பேர். ஸோ அதெல்லாம் படிச்சுட்டு போயிருப்பீங்க. ஆனால் உடனே எக்ஸாம் ஹால் போனோன்னே உங்கள் கொஸ்டின் பேப்பர் பார்த்தோன்னா ஒரு பேனிக் ஆகிடும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் கடைசி நிமிஷம் வரைக்கும் படிங்க. ஆனால் எந்த கடைசி நிமிஷம்? வீட்டிலே படிக்கிறதோட சரி. ஒரு 7 மணி முடி படிக்கிறியா? சரி, எனக்கு தெரிஞ்சு 7:30 வரைக்கும் வைண்ட் அப் பண்ணுங்கள். 7:30 முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய பர்பஸ் குளிக்கிறது, பல்லு விளக்குறது, இதெல்லாமே பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பும்போது, சென்டருக்கு கிளம்பும்போதே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பும்போது புக்கை வச்சு வண்டியில் இப்படி பார்க்குறதெல்லாம் கூடாது.
அதுக்கு அங்கே ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து அதுக்கு லீவ் விடும்போதே நீங்கள் எல்லாமே பார்த்துருங்க, முன்னாடியே பார்த்துருங்க. அது பண்ணாமல் நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரே, எனக்காக, அதாவது மூணாவது விஷயமே இதுதான், ப்ரே பண்ணிட்டு போங்க. புக்கை வந்து திருப்பி திருப்பி பார்த்துங்க, இதுதான் மூணாவது விஷயம். புக்கை வந்து பைக்கில் போகிற பார்க்குறது, நடந்துட்டு போகிற பார்க்குறது, 1 மார்க் அப்போ தான் படிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த சென்டருக்கு போயிட்டு புக் எடுத்து பார்ப்பான். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியாகவும் சரி அழுத்தத்தை தான் கொடுக்கும். இது உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன தோணுன்னா அந்த கடைசி நிமிஷம் இந்த கொஷின் பார்த்துடணும்னு தோணும். அது ஏன் முன்னாடியே பார்க்கக்கூடாது? அதோட ப்ரெஷர்னால் படித்ததும் மறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உண்மை, சரிங்களா? ஸோ நாலாவது விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எக்ஸாம் சென்டருக்கு போகிறீங்க, போய் அங்கே உட்கார்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் பேசுகிறீங்க. பேசுகிறதெல்லாம் ஓகே, என்ன பேசுவீங்க? டே மச்சான் இந்த கொஷின் வருமா, அந்த கொஷின் வருமா? ஒருத்தன் வந்து சொல்லுவான், டேய் இந்த கொஷின் போன வருஷம் கேட்டாங்களாமா, டேய் இந்த கொஷின் அந்த யூடியூப் சேனலில் சொல்லாங்களா, டேய் இந்த கொஷின் இந்த வருஷம் வந்துச்சாமா, டேய் இந்த கொஷின் வந்து கண்டிப்பாக வரும்டா அப்படி எங்கள் டியூஷன் சார் சொன்னாரா அப்படிலாம் சொல்லுவோம். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கொஷின் எடுத்து பார்க்கணும் தோணும், நம்ம ட்விஸ்ட் ஆயிடுவோம். நம்ம என்ன மனநிலையில் இருக்கிறதே மறந்துடுவோம். நான் என்ன சொல்கிறேன்னா யாருக்கிட்டையுமே பேசாதீங்க. முன்னாடி நாளே உங்களுக்கு யூடியூப் சேனல் பார்க்குறீங்களா, எல்லாமே பார்க்குறீங்களா, எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் வீட்டிலே படிச்சுட்டு வந்துருங்க. மித்தபடி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறங்கிற பேரில் டைவர்ட் ஆகிக்காதீங்க. அமைதியாக போய் உட்காருங்க, அவ்வளோதான். பேசுகிறியா ஹாய்னா ஹாய், பாய்னா பாய். எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கோ. அவன் என்ன ஓட்டினாலும் சரி என்ன பேசினாலும் சரி அதை நீ கண்டுக்காத, தனியாக உட்காந்துக்கோ. ஏன்னா அப்போ தான் ஒரு தனியாக நின்று தனியாக உட்காந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த சென்டரில் போய் உட்கார்ந்தா தான் ஒரு மெடிடேஷன் மாதிரி ஒரு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம அப்படியே ஒரு அமைதியாக ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் உட்கார்றதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. உட்காந்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தியான நிலைமைக்கு, அதுக்கும் தியானம் பண்ணிட்டு உட்காந்துடாதீங்க. ஒரு 10 நிமிஷம் அமைதியாக உட்காரணுங்க. அதுக்கு அப்போ தான் வந்து பயப்படாமல் இருப்பீங்க. ஏன்னா ஃபிசிக்ஸ் எக்ஸாமெல்லாம் உங்களுக்கு பார்க்குறக்கு ஈஸியாக இருக்கணும், எவ்வளோ மன அழுத்தம் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும், கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் மேக்ஸ்க்கெல்லாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஃபியரை விட்டுருங்க, பயத்தை போக்கணும்னா இதெல்லாம் பண்ணணும். அப்போ தான் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போகும்போது கூலாக போக முடியும். ரெண்டாவது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டிப்ஸ் என்னென்னா, எல்லாமே எடுத்துட்டிங்களான்னு பார்த்துட்டிங்க, எல்லாமே பண்ணிட்டீங்க, உங்கள் ட்ரெஸ்ஸு கோடு ஏதாவது கிறுக்கி இருக்கா, ஏதாவது கரெக்டாக இருக்கா, உங்கள் ட்ரெஸ்ஸில் வந்து பெல்ட்டு போடக்கூடாதான், அது கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. செருப்பு போட்டு போங்க, ஷூ போடக்கூடாதான், இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அண்டு பொண்ணுங்க வந்து பார்த்திங்கன்னா I think ரெட்டவால் கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதை தெரில, சிங்கிள் இதுதான் போடணும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரில, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செக்கெல்லாம் பண்ணக்கூடாது இந்த தடவை சொல்லியிருக்காங்க. ரொம்ப கொடுமையெல்லாம் பண்ண மாட்டாங்க, சந்தேகத்தின் பேரில் இருந்தால் செக் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பேக்கெட்டில் பேப்பர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது பேப்பர் இருந்தால் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் பேப்பரை கண்டுபிடிச்சா அவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதையும் ஒரு பயத்தை உண்டாக்கி உங்களை டென்ஷன் உண்டாக்கி தேவையாது. அதுக்கப்புறம் பாதியில் எக்ஸாம் எழுதிருக்கும் ஸ்குவாடு வரும்போது டக்குன்னு ஏதாவது செக்கப் பண்ணி ஏதாவது பேப்பர் கீப்பர் மடிச்சு பிட் அடிச்சுன்னு நினச்சிட்டு போகிறாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஏதாவது பேப்பர் இருக்க, பழைய பேப்பர் ஏதாவது இருக்கும், துவைச்ச அம்மாக்களே துவைக்கும் போது பார்க்காம இருந்திருப்பாங்க. ஏன் பழைய பணம் கூட இருக்கும், பணம் சில்லற காசெல்லாம் நீங்கள் வெளியே வச்சுட்டு போயிருங்க. தயவு செய்து எடுத்துகிட்டு போகாதீங்க, ஓகேவா? ஸோ அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க, பேக்கெட் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அண்ட் பேண்ட்டில் ஏதாவது கிறுக்கிருக்கா, ஷர்ட்டில் ஏதாவது கிறுக்கிருக்காங்க வரைக்கும் செக் பண்ணிக்கோங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இது வந்து உங்களை தப்பான இம்பேக்ட் வந்து க்ரியேட் பண்ணும். பிட்டடிக்க வேண்டாம், பிட்டடிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது, சப்போர்ட் பண்ணவும் முடியாது. அண்ட் ஆல்சோ பிட்டடிங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்துக்கு பிட்டடிக்கிறதுக்கு நான் வழியும் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிட்டடிக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன், சொன்னால் கேட்கவா போகிறீங்க? ஒரு சிலர் பிட்டடிக்க தான் செய்கிறீங்க, பட் வேண்டாம். என்ன கேட்டால் படித்தது போதும், சாரி நல்லா படிச்சுட்டு போங்க, ஓகேவா? ஸோ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கரெக்டாக சொன்னேன். பட் ரொம்ப முக்கியமான விஷயம், பஸ்ஸில் போகிறவங்க அந்த 1 hour before கரெக்டாக கிளம்பிடுங்க. இது நான் கடைசிலையும் சொல்கிறேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, கூட்டமாக இருக்கும், கரெக்டாக அது போயிட்டுருக்க பாதையில் நமக்கு ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படலாம். பஸ்ஸு நிற்கலாம், இல்லை பஸ்ஸில் கூட்டமாக இருக்கலாம், பஸ்ஸு ஸ்லோவாக போகலாம். வேண்டாம், அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடுங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ தான். Public exam 2024 important மட்டும் படித்தா பத்தாது, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மன அழுத்தத்தை தரக்கூடிய விஷயங்கள் தான் நான் வந்து போக்குறதுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.